ருத்ராட்ச மாலை நீங்கள் வந்து பூஜை பண்ணக்கூடிய எந்த ஒரு மாலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குருநாதர்கிட்ட கொடுக்கலாமா? இது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நானே பல முறை வந்து சொல்லியிருக்கிறேன், ருத்ராட்ச மாலை குருநாதர்கிட்ட கொடுத்து நீங்கள் வாங்கிக்கங்க சொல்லிட்டு, வாங்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படி நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போது சில சில குருமார்கள்லாம் சொல்கிறாங்கன்னா, நானும் காதில் கேள்விப்பட்டேன், என்னுடைய நண்பர்கள் தான், சிஷ்யர்கள் தான் அவங்க, நீங்கள் ஜபம் பண்ணக்கூடிய மாலைகளை குருநாதர்கிட்ட கொடுத்து வாங்கிக்கோங்க, சக்தி அதிகரிக்கும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அது மிகப்பெரிய தவறு. தெளிவாக கேட்டுக்குங்க. நீங்கள் பூஜை செய்து கொண்டிருக்கிற மாலையை குருநாதர்கிட்ட கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் குருநாதர்களுடைய சக்தி காந்த சக்தி மாதிரி. உங்களுடைய 99% சக்திகளும் ஆற்றல்களும் அவங்கள சேரும். ஆதலால் நீங்கள் வந்து ஜபம் செய்யக்கூடிய எந்த ஒரு மாலைகளும், நீங்கள் பூஜை பண்ண எந்த ஒரு மாலைகளும் உங்களுடைய குருநாதர்கிட்ட கொடுக்கக்கூடாது. இது தெரிஞ்சு தான் குருமார்கள் வாங்குவாங்க. ஏன் வாங்குறாங்கன்னா, எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி கொடுத்து பிடுங்குவாங்க சில குருமார்கள். இதுதான் சூட்சமமான ஒரு செயல். நானும் அப்படி பண்ணவன் தான். புதுசாக எதுனா ஒரு மாலை வாங்கி அதை போயிட்டு உங்கள் குருநாதர்கிட்ட கொடுத்து அதை பூஜை செய்து அதை வாங்கி நீங்கள் பூஜை பண்ணுங்க தவிர, அப்படி தான் பண்ணணும். நீங்கள் ஜபம் பண்ணக்கூடிய எந்த ஒரு மாலைகளும் உங்கள் குருநாதர் கொடுத்த எந்த ஒரு மையாக இருந்தாலும் சரி, மந்திரமாக இருந்தாலும் சரி, குடுவியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு போய்ட்டு திரும்பி உங்கள் குருநாதர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி அது அங்கே தான் போகும், உங்களோட இருக்காது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பல குருமார்கள் இப்படி தான் சிஷ்யர்களை ஏமாத்துறாங்க. குறிப்பாக நான் கூட என்னுடைய சிஷ்யர்களை வந்து சில பேர் வந்து நான் அப்படி பண்ணி வச்சுருந்தேன். அது நானே வந்து ஏமாற்றலாம் இல்லை, திருப்பி நான் வந்து அவங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன். திருப்பி நான் தேவதை நான் அமுச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் அது மிகப்பெரிய தவறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இனிமேலாவது மாலை வந்து கொடுக்கும் பொழுது, குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது, குறிப்பாக சொல்கிறேன் பாருங்கள்.